ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். வணக்கம் வியூவர்ஸ், நம்ம சேனலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மற்றும் வெளிநாட்டில் வாழும் மக்கள் வியூவர்ஸுக்கு, நம்ம இந்திய வியூவர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடிக்கு பக்கத்தில் புதிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 500 மீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கு மொத்தம் 8 ஏக்கரு. அதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸு கேணி உள்ளது. ஒரு 150 தென்னை மரமும் இருக்குது. ஒரு 5 ஏக்கர் எம்டி லேண்டு. இந்த 3 ஏக்கரில் வந்து தென்னை இருக்குது. தென்னை வந்து நல்லா காப்பு கண்டிஷனில் தான் இருக்குது. மண் வந்து செவ்வல் மண் தாங்க. பக்கத்துலேயே ஒரு சின்ன கிராமமும் இருக்குது. இதை பிளாட்டுக்கும் போடலாம், வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்குள்ள மாற்றி வர்றதுக்கும் நல்ல தோதான இடங்க. போரூர் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு குறைஞ்சது ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும். இந்த தோட்டத்துக்கு பாதை விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. 15 அடி பாதை ரோட்டிலேருந்து ஒரு குறைஞ்சபட்சம் அந்த பாதையே ஒரு 300 மீட்ரு 400 மீட்ரு நீளத்துக்கு வாங்கியிருக்காங்க. இடம் நல்லா சிறப்பான இடம்தான். வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. போரே போட்டாலும் போர் ஒரு 300 அடி 350 அடியிலாம் தண்ணி நல்லா வரும். கிணத்துலே தண்ணி எப்படி கிடக்குன்னு பாருங்கள். தண்ணி எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? தண்ணி நல்லா தெளிவான தண்ணிங்க, சப்ப தண்ணி கிடையாது. மினரல் வாட்டர் மாதிரி இருக்கும். மலைப்பகுதியில் இருக்கிறதுனால ரொம்ப மலைப்பகுதின்னா இந்த இடத்துல இருந்து மலை அங்கிட்டு 1 கிலோமீட்டர் வரும். இடம் நல்லா சிறப்பான இடம். இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். நன்றி, வணக்கம்.